Hello friends, good morning. இப்போது இந்த பிக்சரில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குட்டி அழகான க்யூட்டான குழந்தை யாருன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? இப்போது பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸோட சின்ன வயசு ஃபோட்டோ வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த குழந்தை யாருன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? இவங்க வந்து இவங்களோட ஃபேமிலியே வந்து டோட்டலாக வந்து சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க தான். இவங்களோட அண்ணன், இவங்களோட தங்கச்சி, அப்புறம் இவங்களோட அப்பா எல்லாருமே வந்து சினி ஃபீல்டுலேருந்து வந்தவங்க தான். இவங்களோட ஹஸ்பண்ட் கூட சினி ஃபீல்டில் இருக்கிறவர் தான். இவங்க வந்து டான்ஸு, ஆக்டிங், டைரக்ஷன் எல்லாத்துலேயுமே வந்து டாப்பாக இருந்தவங்க. இவங்க டைரக்ட் பண்ண அந்த சீரியல் கூட வந்து ரொம்பவே வந்து சன் டிவியில் ரொம்ப பிரபலமாக ஓடிட்டு இருந்தது. இவங்க வேறு யாரும் இல்லைங்க, நம்ம பாரதி ராஜா சார் அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தி வச்ச நம்ம ராதிகா சரத்குமார் மேம் அவங்க தான் இவங்க, அந்த குட்டி குழந்தை. இவங்க வந்து இப்போ வரைக்குமே வந்து தமிழ் சினிமா உலகத்தில் முன்னணி நாயகியில் வந்து இவங்களுமே வந்து அம்மா கேரக்டராக இருக்கட்டும், துணை நடிகையாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்க தான் அந்த நடிகை. சச்சா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.